ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் 23வது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் 10 இரண்டாம் திருமொழி சீதக்கடல் பாசுரம் 1.
சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலால் அசோதைக்கு போத்தந்த சீதக்கடலுள் அமுதன்ன தேவகி கோதை குழலால் அசோதைக்கு போத்தந்த பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாத கமலங்கள் காணீரே பவளவாயிர் வந்து காணீரே. பேதை குழவி பிடித்து சுவை துண்ணும் பாத கமலங்கள் காணீரே பவளவாயிர் வந்து காணீரே.
பெரியாழ்வார் முதற் திருமொழியில் கிருஷ்ணர் அவதரித்த விசேஷங்களை எல்லாம் அருளி செய்திருந்தார். இப்போ ரெண்டாவது திருமொழியிலே கிருஷ்ணருடைய அழகை ரசித்து 21 பாசுரங்களை அருளி செய்திருக்கிறார். அவருடைய திருவடி முதல் திருமுடி வரை பாதாதி கேசமாக அவருடைய அழகை ரசித்து ரசித்து ஒவ்வொரு பாசுரங்களாக அருளி செய்திருக்கிறார். இந்த பெரியாழ்வார் திருமொழி எப்படி அவர் அருளி செய்திருப்பார்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய ஒவ்வொரு பருவங்களாக குழந்தை பருவத்திலிருந்து அவர் வளர்ந்த வரைக்கும் ஒவ்வொரு பருவங்களாக அவரையே பக்கத்திலேயே இருந்து ரசித்து, அவரை நீராடுறதுக்கு அழைச்சி, பூ சூட்டுறதுக்கு அழைத்து, அவருக்கு தாலாட்டு பாடி அவருடைய அழகையெல்லாம் ரசித்து வர்ணித்து அப்படி தான் இந்த பாசுரங்களை எல்லாம் அருளி செய்திருப்பார். அப்போ இது எல்லாம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம், அந்த தாயாக இருந்தால்தான் அதெல்லாம் முடியும். அப்போ தான் அந்த குழந்தையோட எந்நேரமும் கூட இருக்க முடியும், எல்லா குழந்தையோட சேட்டிதங்கள்லையும் அனுபவிக்க முடியும். அதனால் பெரியாழ்வார் என்ன பண்ணார் அப்படின்னா, தன்னை யசோதை தாயாகவே பாவித்து கொண்டு பாசுரங்களை எல்லாம் அருளி செய்திருக்கிறார். அப்போ இந்த சீதக்கடல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டாம் திருமொழியில் முதல் பாசுரத்தில் ஆழ்வார் கிருஷ்ணருடைய அழகை எப்படி ரசித்து அருளி செய்திருக்கிறார் என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். எப்போதும் குளிர்ந்து இருக்கக்கூடிய, குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய பாற்கடலை கடையிறாங்க. அப்படி அந்த பாற்கடலை கடையும் பொழுது அந்த பாற்கடலிருந்து அமுதாக ஆழ்வார்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அமுதினில் வந்த பெண்ணமுது, பாற்கடலை கடைந்து அதிலிருந்து தேவர்களுக்கு கொடுப்பதற்காக அமுதம் கிடைத்தது. அந்த அமுதத்தில் பெண்ணமுது பிறந்தால் அவள்தான் பிராட்டி. அப்படி அமுதத்தில் பிறந்த பெண்ணமுதுக்கு ஒத்தபடியாக இருக்கிற தேவகி தாயார். அப்போ இங்கே எப்படி பிராட்டியும் தேவகி தாயாரும் ஒற்று போவார்கள், என்ன அப்படி ஒற்றுமையை ஆழ்வார் பார்த்தார் அப்படின்னு சொல்லி பெரிய வாட்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் சொல்கிறாரு. பிராட்டியோட முக்கியமான குணம் என்னன்னா பரோபகாரம். எதுவுமே தனக்குன்னு இல்லாமல் எல்லாத்தையும் தன்னுடைய அடியார்களுக்கு அடியார்களுக்கு அடியார்களுக்குன்னு கொடுத்துக்கிட்டே இருப்பாள். அப்போ தேவகி தாயார் என்ன பண்ணாங்க? அவருடைய பரோபகாரத்துக்கு ஈடு இணை இருக்குமா? தான் பெற்ற குழந்தையை ஒரு இரவு கூட தன்னிடம் இல்லாமல் பெற்ற உடனே யசோதை தாயாருக்கு கொடுத்து விட்டார்கள் இல்லையா? இதை விட ஒரு பரோபகாரம் என்ன இருக்க முடியும்?
கோதை குழலால்
யசோதைக்கு போத்தந்த வண்ண புஷ்ப மலர்களாலே அலங்கரித்த கருத்த கேச முடியை உடைய யசோதை தாயாருக்கு தன் குழந்தையை கொடுத்து விட்டார். தன் குழந்தையை கொடுத்து விட்டார். நிறைய பேர் கிருஷ்ணருடைய சன்னதியில் போய் சேவிச்சிருப்பீங்க. அப்போ நிறைய குட்டி கிருஷ்ணர், குழந்தை கிருஷ்ணராக இருக்கிறார் அப்படின்னா இந்த காட்சியை நீங்கள் அவசியம் சேவிச்சிருப்பீங்க. அதாவது என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் தன்னுடைய ஒரு திருவடிகளை தன்னுடைய திருக்கைகளாலே பிடித்து இழுத்து அந்த திருவடியை தன்னுடைய திருப்பவள வாயிலே வைத்து தன்னுடைய திருவடியை தானே சுவைப்பது போன்ற ஒரு தோற்றம். அப்போ இந்த தோற்றத்தினுடைய அழகை தான் இந்த பாசுரத்தில் ஆழ்வார் வர்ணித்து அழகாக அருளி செய்திருக்கிறார். எது செய்யணும் எது செய்யக்கூடாது அப்படிங்கிற தெளிவு பிறக்காத பேதையாக இருக்கக்கூடிய பருவத்தில் அந்த குழந்தை இருக்கிறாரு. யார்? கிருஷ்ணர்னா. அந்த பேதை பருவத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் என்ன பண்ணுறாரா அப்படின்னா, தன்னுடைய திருக்கரங்களாலே தன்னுடைய திருவடி தாமரையை எடுத்து தன் திருப்பவள வாயிலே வைத்து சுவைத்து உண்ணுகிறார். இந்த திருக்கோலத்தை வந்து பார்க்க வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆழ்வார் அழைக்கிறார். அப்படின்னு சொல்லி யசோதை தாயார் அங்கே வந்திருக்கக்கூடிய ஆயர்பாடி மக்கள் எல்லாரையும் அழைக்கிறாங்க. பேதை குழவி பிடித்து சுவைத்துண்ணும் பாத கமலங்கள் காணீரே, வந்து பாருங்க என் கிருஷ்ணன் என்ன பண்ணிட்டு இருக்கான், தன்னுடைய ஒரு காலை வாயில எடுத்து வச்சு சப்பிக்கிட்டு இருக்கான் பாருங்க அப்படின்னு சொல்றா. அப்ப ஆச்சாரியார் இதுக்கு வியாக்கியானம் சொல்லும்போது சொல்றார், யாராவது தன்னுடைய காலை சுவைப்பார்களா?
சரி, அந்த காலை சுவைப்பார்களா? அப்போ கிருஷ்ணர் ஏன் சுவைத்தார்னா, கிருஷ்ணருடைய கால் சுவைக்குது, அதனால சுவைத்தார். தேனே மலரும் திருப்பாதம், அவனுடைய திருப்பாதமே தேனை போன்ற சுவையாக இருக்குமா. அப்ப தேனை தானே அவர் இப்போ வந்து சுவைச்சிட்டு இருக்காரு. சரி, அப்படியே இருந்தாலும் பெருமாளுக்கு எதுக்கு அதெல்லாம் சுவைச்சு சாப்பிடணும், அவருக்கு எதுக்கு பசிக்கணும், அவர் தானே சர்வலோக ரட்சகன் அப்படின்னா, தன்னுடைய திருவயிற்றிலே அண்ட சராசரங்களை எல்லாம் வைத்திருப்பதாலே அந்த அண்ட சராசரங்களுக்கு போஜனம் பண்ணுறாராம். அந்த அண்ட சராசரங்களெல்லாம் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி போஜனம் பண்ணுறாராம் அப்படின்னு சொல்லி பெரியவாச்சான் பிள்ளை வந்து இதுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கு. இந்த திருக்கோலத்தில் கிருஷ்ணர் சேவை சாதிக்கிறார், வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஆயர்பாடி மக்களை யசோதை தாயார் கூப்பிடுறார். அடுத்து பவளவாயீர் வந்து காணீரே, சிவந்த இதழ்களை உடைய பெண்களே வந்து பாருங்கள், என்னுடைய கிருஷ்ணன் எப்படி ஒரு கோலத்தில் இருக்கிறான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ஆழ்வார் அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.